அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Kavinum kalaiyum. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிலைவாசல் படியில் நம்ம செய்யக்கூடியது என்ன, செய்யக்கூடாதது என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதாவது ஒரு வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, எடுத்த உடனே நம்ம கண்ணில் படுறதாகட்டும் இல்லை எதுவாகட்டும் கண்டிப்பாக நிலப்படியாக தான் இருக்கும், நிலைவாசலாகத்தான் இருக்கும். அதனால தான் வந்து முன்னாடி காலத்துலலாம் நிலப்படியை நிலப்படி வைக்கும் போதும் சரி, நிலப்படியிலையும் சரி தீபம் ஏற்றுறத வந்து சைடில் முற்றத்துலேயும் தீபம் ஏற்றுறத வந்து வழக்கமாக கொண்டுட்டு வந்தாங்க. இன்றைக்கி வந்து இருக்க காலகட்டத்தில் வந்து நிலப்படி அப்படிங்கிறதே மாடலாக வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இன்னுமே கிராமங்கள் சைடு அப்படி தான் வந்து நம்ம பழங்கால வீடுகளில் தான் வந்து நிலப்படிகள் பார்க்க முடியுது. அதுவே கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. இப்போ என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் எவ்வளோ தான் பணம் சம்பாரிச்சிட்டு வந்தாங்க, வீட்டுக்காரங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்க சம்பாதிக்கிறாங்க, நம்ம சம்பாதிக்கிறோம், என்ன தான் சம்பாத்தியம் பண்ணாலும் எப்படி தான் வெளியில் போகுது அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் புலம்புறதை கேட்டிருப்போம். வெளியே இருக்கும்போது சண்டை சச்சரவு எதுவுமே இல்லைங்க, நல்லா தான் பேசிட்டு வந்தாங்க, திடீர்னு வீட்டுக்குள்ளே வந்தோன்னே என்ன ஆச்சோ தெரில, போட்டு க கத்தி எடுக்கிறாங்க, சண்டை தாங்க அப்படின்னு யோசிக்கிறவங்க கூட காரணம் என்ன அப்படின்றத பார்த்தோன்னா, அந்த வீட்டில் ஒன்று சரிவர பூஜை பண்ணாமல் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நிலைப்படியில் நம்ம செய் செய்ய வேண்டிய ஒரு சின்ன விஷயங்கள் நீங்கள் செய்யாமல் இருக்கலாம். அது என்ன அப்படின்னு பார்ப்போம். முதல்ல வந்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் எப்படி பூஜை பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நான் வீடியோவை இனி அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து நிலப்படி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அந்த அந்த காலத்துலலாம் வந்து சில மரங்களை கூட அந்த நிலப்படி வைக்கிறதுக்கு பயன்படுத்த மாட்டாங்க. ஸோ ஒரு சில மரங்கள் தான் நிலப்படி வைக்கிறதுக்கு அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அந்த மாதிரியான மரங்களில் தான் நிலப்படி கூட நம்ம அந்த நில வைப்போம் இல்லையா, ஒரு புது வீடு கட்டும்போது அதுக்கு பூஜை பண்ணி அதை வந்து ஆவாகனம் பண்ணுவாங்க. எதனால அந்த நிலப்படிக்கு அவ்வளோ பூஜை, நில வைக்கிறதுக்கு ஒரு வீடு கட்டும்போது பூஜை அப்படின்னா, அந்த நிலையில வந்து நம்ம குலதெய்வம் வாழ்கிறதாகத்தான் ஐதீகம், வேறு எந்த தெய்வமும் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு குலதெய்வம் தெரிஞ்சிருக்கு தெரியலை அது விஷயம் இல்லை, ஆனால் அந்த குலதெய்வத்துக்கு உங்களை தெரியும் இல்லையா. நம் அதாவது ஒரு நம்ம கொடியில் வர்றது அப்படிங்கிறது வந்து நம்மளை படைச்ச தெய்வத்துக்கு தெரியும் இல்லையா. ஸோ அது வந்து நம்மளை நம்ம எந்த குலதெய்வம் கோயிலுக்கு போனாலுமே என்னை வந்து காவல் காத்து நின்று கொடு அப்படின்னு சொல்லி தான் வேண்டுவோம். என் குடும்பத்தை காப்பாற்றி கொடு, எனக்கு நீ தான் காவலாக இருந்து என்னை காப்பாற்றணும் அப்படின்னா, ஒரு காவலாளி எங்கே நிற்பாங்க? நிலப்படியில் தான் நின்று வீட்டுக்குள்ளே எந்த தீயதும் வராமல் பண்ணக்கூடிய சக்தி வந்து கன்ஃபார்மாக வந்து குலதெய்வத்துக்கு மட்டும்தான் இருக்குது. அந்த குலதெய்வத்தை நினச்சி தான் வந்து நம்ம நிலப்படியில் வந்து பூஜையோ இல்லை எதுவுமோ வந்து பண்ணுவோம். இது வரைக்கும் செய்யாமல் இருந்தீங்கன்னா ஓகே, இனிமே வந்து இதை மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து உங்கள் நிலப்படி எப்படி இருந்தாலும் நிலையை வந்து நல்லா க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நல்ல மஞ்சள் இருக்கும் இல்லையா, ஸோ ஒரு நல்ல ஒரு நம்ம தரையிலேருந்து வச்சிங்க அப்படின்னா உங்கள் உங்கள் கையோட நடுவிரல் வந்து தொடும் இல்லையா, அந்த அளவுக்கு அந்த நீளத்தில் வந்து ஃபுல்லாக மஞ்சள் வந்து நல்லா நிலப்படியில் கொஞ்சம் அப் ரெண்டு சைடுமே அப்ளை பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறமா அந்த மஞ்சளில் வந்து நல்லா அழகாக ஒரு அந்த நீங்கள் ஒரு ஒரு கையளவுக்கு வச்சிங்க இல்லையா, இப்போ வந்து அதில் அஞ்சு கோடுகள் மாதிரி சின்னது, ரொம்ப பட்டெல்லாம் தீட்ட வேணாம், அஞ்சு சின்ன கோடுகள் மாதிரி குங்குமம் வச்சு நீங்கள் அந்த அஞ்சு பஞ்சபூதங்களும் எங்கள் வீட்டுக்கு வந்து காவலாக நிற்கணும் எங்கள் குலசாமியோடு சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த அஞ்சு பொட்டு மாதிரி அஞ்சு கோடு போட்டு அந்த அஞ்சு பொட்டு மாதிரி வச்சுட்டு வரணும் ரெண்டு சைடும். அதுக்கு மேலே மேலே மேல் நிலை இருக்கு இல்லையா, நான் சொன்னது வந்து சைடில் கீழே வைக்க சொன்னேன், படியில் நல்லா படி ஏறுற இடத்துல வைக்க சொன்னது. இப்போ வந்து நிலம் மேலே இருக்குது இல்லையா, நீங்கள் சில பேர் வந்து குலசாமி கோயிலுக்கு போயிட்டு வந்தால் அந்த எலுமிச்சம்பழம் பூவு இதெல்லாம் சேர்த்து அங்கே கட்டுவாங்க. இப்போ நான் வந்து உங்கள் குலசாமி எங்கே எப்போவுமே அங்கே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் குலசாமி எதுவும் தெரியுது தெரியல அது அது வேறு. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் குலசாமியை நினச்சி ஒரு ஒத்த ரூபா காணிக்கை எடுத்துக்கோங்க. அதோட பச்சை கற்பூரம், வேறு எதுவும் தேவையில்ல, பச்சை கற்பூரம் அதோடு சேர்த்து ரெண்டே ரெண்டு ஏலக்காய் வச்சுக்கோங்க. எதுக்காண்டி அந்த ஏலக்காய் அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து மகாலட்சுமி வாசம் செய்கிறதுக்கு வந்து நல்ல வாசனை பொருட்கள் வந்து வைக்கணும் பூஜை அறையிலன்னு சொல்லுவாங்க. அந்த ஏலக்காயில் லக்ஷ்மி வாசம் பண்ணுறதா ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ அதனால தான் உங்கள் வீட்டில் எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலும் எப்படி பணம் விரயமாகுதுன்னு தெரியாமல் இருந்தால் கூட உங்கள் குலசாமியை நினச்சி பச்சை கற்பூரமும் அந்த ஒத்த ரூபாய் காணிக்கையும் வச்சு இந்த ரெண்டே ரெண்டு ஏலக்காய் வச்சு ஒரு மஞ்சள் துணியில் முதல்ல ஒரு முடிச்சு போட்டுட்டு அந்த மஞ்சள் துணியில் வந்து குங்குமம் வச்சு உங்கள் நிலையில கட்டிடுங்க. நீங்கள் எப்போல்லாம் வீட்டுக்கு பூஜை பண்ணுறீங்களோ அப்போல்லாம் வந்து அங்கே ஒரு பூ போட்டு சாம்பிராணி காமிச்சிடுங்க. கன்ஃபார்மாக வந்து வீட்டுக்குள்ளே நல்ல வைப்ஸ் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். கன்ஃபார்மாக உங்களுக்கு எப்படி பணம் விரயமாகுதுன்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தது கூட இனிமேல் விரயமாகறதும் குறையும். உங்கள் குலசாமி எதுவாக இருந்தாலும் அந்த ஒத்த ரூபாய் காணிக்கையும் அந்த பச்சை கற்பூரத்தையும் உங்கள் குலசாமியாக நினச்சி வணங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இதில் வித்தியாசம் தெரியும். ஃப்யூச்சரில் வந்து நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க, நீங்கள் சொன்னது சரிதான் அக்கா, நான் ரெகுலராக பண்ணிட்டு வரேன், எனக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியுதுன்னு சொல்லுவீங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். மேலும் இது மாதிரி முக்கியமான ஆன்மீக தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.